Hi friends, welcome to Balaji Lifestyle. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, எங்கள் குலதெய்வ பூஜையை தான் பார்க்க போகிறோம். ஆடி மாதம் கூழ் ஊற்றுறதுக்கு முன்னாடி எங்கள் வீட்டில் எப்பயும் குலதெய்வ பூஜை பண்ணுவோம். இந்த வருஷம் வந்துட்டு ஆடி ரெண்டாவது ஞாயிற்றுக்கிழமை கூழ் ஊற்றணும். அதனால் ரெண்டாவது வெள்ளிக்கிழமை குலதெய்வ பூஜை போட்டோம். அதை தான் இந்த வீடியோவில் எப்படி போடுறோம், என்ன மாதிரி பூஜை பண்ணுறோம் அப்படின்றத இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம் வாங்க. காத்தவராயனுக்கு எப்படி பூஜை போடணும் அப்படின்றது இந்த வீடியோவில் வந்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல்லாக நான் லைன் பை லைன் ஸ்டெப் by ஸ்டெப்பாக வந்துட்டு அட்டாச் பண்ணியிருக்கேன் வீடியோ. கண்டிப்பாக ஃபுல்லாக பாருங்கள்.
எங்கள் குலதெய்வம் வந்துட்டு காத்தவராயன். அதனால் எப்பயுமே நாங்கள் வந்துட்டு 5 கல் வச்சு தான் பூஜை போடுவோம். 3 கல், அதுக்கு எதிர்த்தாப்புல 2 கல் வச்சுட்டு அதுக்கு வந்துட்டு அபிஷேகம் எல்லாம் பண்ணிவிட்டு அப்புறம் ஃபுல்லாக மஞ்சள் பூசிட்டு பட்டை போட்டுட்டு துண்டுலாம் கட்டிட்டு வாசனையான பூ போடுவோம். வாசனையான பூ போட்டுட்டு அப்புறம் படையல் போட்டுட்டு அதில் வந்துட்டு அவல் பொரி கடலை அதெல்லாம் போட்டுட்டு பொங்கல் வச்சுட்டு அப்புறம் வந்துட்டு மஞ்சக்கயிறு வந்துட்டு மஞ்சள் நனைச்சி எத்தனை பேரோ அத்தனை பேருக்கு, எங்கள் வீட்டில் 4 பேர், அந்த 4 கயிறு வச்சோம். அப்புறம் பானகம், மஞ்சள் தண்ணி, மோர் மூணும் கலந்து வைக்கணும். அதுக்கப்புறம் வந்துட்டு நம்மளால் என்ன முடிஞ்சதோ சுண்டல் வைக்கலாம், எதனாலும் வைக்கலாம். நாங்கள் வந்துட்டு இந்த வாட்டி வந்துட்டு பொங்கல் வச்சுட்டு வடை போட்டு வச்சு படையல் போட்டிருக்கோம். வந்துட்டு மண் குடுவையில் வந்துட்டு எப்பயுமே நாங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு போயிருந்தோம். போயிட்டு வரும்போது அங்கேருந்து ஒரு கொஞ்சம் பிடி மண் எடுத்துகிட்டு வந்து வச்சுருப்போம். அந்த குடுவையில் இருக்கிறது எங்கள் குலதெய்வம் கோயிலோட பிடி மண் தான். அதை எப்பவுமே வச்சுருப்போம் பூஜையில். அதை வச்சுட்டு அதுக்கப்புறம் பூஜை போடுவோம். இந்த மாதிரி டிவோஷனல் கண்டென்ட்ஸை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க பாலாஜி லைஃப் ஸ்டைல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு ஒன்றே ஒன்று நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.